நான் என்ன சொல்லுவேன் என் இயேசுவின் அன்பை? ஆமென். கர்த்தரை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. அது கடவுளை ஒருவன் ஒரு காலம் பார்த்ததில்லை. ஆமாங்க, கடவுள் பரிசுத்தர். இப்ப அந்த கடவுள் நமக்குள்ள வரணும்னா நம்ம பரிசுத்தமாகணும். அப்ப நமக்குள்ள இருக்க பாவம் என்னென்ன பாத்துருவோமா? பொறாமை, சுய இச்சம், சுய இன்பம், பிறர் மேல இச்சையா ஆபாசமா பாக்குறது, குறை சொல்றது, திட்டுறது, சபிக்கிறது, சூனியம் வைக்கிறது, பிற குடும்பத்தை அவதூறா பேசுறது, குடிக்கிறது, எல்லா பாவம் செஞ்சுக்கிட்டு இருந்தா அந்த பரிசுத்தமான இறைவன் இயேசு கிறிஸ்து நமக்குள்ள எப்படி வருவாரு? அவர் வர முடியாது. ஏன்னா ஒரு பரிசுத்தமான தெய்வம். நீ பரிசுத்தமானது உனக்குள்ள வந்து வாசம் பண்ண முடியும். நீ எப்படி வேணா வாழ்ந்துக்க, யாரும் கண்டபடி திட்டுவேன், அசிங்கமா பேசுவேன், என்ன வேணா பண்ணிக்குவேன், குடிப்பேன், விபச்சாரம் பண்ணுவேன், 10 பொண்டாட்டி வச்சுக்குவேன், 40 வப்பாட்டி வச்சுக்குவேன், துரோகம் பண்ணுவேன், இப்படிலாம் செஞ்சுட்டு இருந்தா எப்படி கடவுள் வர முடியும்? வரவே முடியாது. கடவுளுக்கு அந்த மனுஷன் ரொம்ப ரொம்ப தூரம். வானத்துக்கு பூமிக்கு அவ்வளவு தூரம். அவர் பரிசுத்தர், அவரை போல மாறினாதான் கடவுள் வர முடியும். ஆமென்.